ஹர ஹர ஓ பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. எல்லாம் வல்ல அவனீஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை மாதம் இரண்டாம் சோமவாரம் சுவாமிக்கு நவநீதம் என்று சொல்லக்கூடிய வெண்ணெய். சுவாமி திருமேனி முழுக்க சுமார் 70 கிலோ வெண்ணெயை தன்னுடைய திருமேனி முழுக்க மனம் குளிர குளிர பெருமாள் சாத்திண்டு அழகான காட்சி. வருஷத்துக்கு ஒரு நாள் கிடக்கிற ஒரு காட்சி. அதுல விலை உயர்ந்த பாதாம், முந்திரி, திராட்சை, பேரிச்சம்பழம், அத்திப்பழம் போன்ற பழ வகைகளால, பருப்பு வகைகளால சுவாமிக்கு திருமேனி முழுக்க அலங்காரம், வண்ண ஸ்ரீரங்க மாலையை சாத்திண்டு விசேஷமான அலங்காரத்துல நம்ம அவனீஸ்வரர் இன்னைக்கு வெண்ணெய் காப்பு. வருஷத்துல ஒரு நாள் மட்டுமே இந்த வெண்ணெய் காப்பு. இதை பார்க்குற நம்ம கோடி புண்ணியம் செஞ்சிருக்கிறோம். சிவாய நம. ஓம் ஹர ஹர நமோ பார்வதி பதையே. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. யஜம் யஜாமதேந்து ஹந்தன் புஷ்டிவர்தனம் பூர்வாருகமிவ பந்தனார் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதம். தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.